ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் அனுமன் ஜெயந்தி தினம் நண்பர்களே. மேலும் அமாவாசை தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே சுக்கிர பகவான் அமர்ந்து கொண்டு 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளாருங்க. 2ஆம் இடத்துல செவ்வாய், சந்திரன், புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உங்களது புகழ் மற்றும் உங்களது கை ஓங்கக்கூடிய ஒரு செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் காரணமாக உங்களுக்கு புகழ் அதிகரிக்குங்க. அதனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்க தான் ஆளுமை செலுத்துவீங்க. அந்த மாதிரி சிறப்பான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது திருமணத்திற்கான நேரங்கிறதுனால நீங்கள் வந்து திருமணத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செய்யலாங்க. உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாமே செய்யறதுக்கு உகந்த ஒரு நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் உங்களது வீட்டில் விரைவிலேயே மங்கள ஓசை கேட்குங்க. யோகமான ஒரு நாள் இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அந்த திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் தொழிலில் நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபார வளர்ச்சி சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. ஆனால் நல்ல ஒரு ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு புதிய முயற்சிகளை நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அதன் மூலமாக அதிகமான சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகுங்க. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்கள், ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் இன்னைக்கு நீங்கள் தொடர்ந்து செய்யலாங்க. அதன் மூலமாக உங்களது காரிய வெற்றிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே பண வரவுகள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால பண வரவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் நண்பர்களே. இன்னும் அதன் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் உங்களது மனசுல இருக்கக்கூடிய குழப்பமான சூழ்நிலை எல்லாமே மறைந்து ஒரு தெளிவான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. கல்யாண கனவுகள் நிஜமாகும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புகழ் பாராட்டு எல்லாமே கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய செயல்பாடுகள் காரணமாக நீங்கள் அதிகமான புகழை அடையக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், உங்களுக்கு எதிராக பேசிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு ஆதரவாக திரும்பக்கூடிய மனமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே அது உங்களுக்கு ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் கொண்டு வந்து தருங்க. குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு கலகலப்பான நல்ல சூழல் இருக்கிறதுனால குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். மகிழ்ச்சியில் நிறைந்த அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. வெவ்வேறு வகையில் நன்மைகள் காத்திருக்கிறது. ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய நீண்ட நாளாக நாள்பட்ட நோய்களை நீங்கள் எதிர்த்து போராடும் போது தன்னம்பிக்கை ரொம்ப அவசியங்க. ஸோ தன்னம்பிக்கையோட நோய் தீர்ந்துங்கிற ஒரு நம்பிக்கையோட நீங்கள் செயல்படும் போது அதிகமான வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நோய் நொடி இல்லாத நல்ல வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இப்பொழுது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறை, நிலத்தை வாங்கி விற்கிறது போன்ற துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அல்லது அதில் ஆர்வம் கொண்ட அன்பர்கள் இன்னைக்கு நல்ல ஒரு புரோக்கரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அதன் மூலமாக உங்களது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபகரமாக அமையும். இடம் வாங்கி விற்கிறது விற்கிறது தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்குங்க. வீட்டில் ஏதாவது புனித சடங்குகள் அல்லது ஹோமங்கள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் உங்க மனக்குறந்த காதலுடன் அற்புதமான ஒரு நாளாக அமைதுங்க. மாலை நேரத்தில் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு இயல்பாகவே பெருகும். அதனால மாலை நேரத்தை சூஸ் பண்ணி உங்க காதலரை நீங்க சர்ப்ரைஸ் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நல்ல தித்திக்கும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் பெற முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது நேரத்தை நீங்கள் தான் கவனிச்சுக்கணும். ஸோ அப்படி நேரத்தை கவனிக்காம விட்டீங்கன்னா சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஆளாகலாம் நண்பர்களே. எனவே எந்த நேரத்தில் எதை செய்யணுங்கிற அந்த திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணியில், உத்தியோக பணியில் சின்ன சின்ன புதிய பிரச்சனைகள் எழலாம். ஆனாலும் அதை நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக ஹேண்டில் பண்ணி நீங்கள் அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியுங்க. உங்களுக்கான நேர மேலாண்மையுடன் செயல்படும் போது அந்த பிரச்சனைகளும் ஈஸியாக சால்வ் பண்ணிக்க முடியும். ஸோ உங்கள் காரியங்கள் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீ எந்த நேரத்துக்கு எதை முடிக்கணுங்கிறது ரொம்ப அவசியங்க. டைமிங் ரொம்ப அவசியம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை அழகாக மாற்றணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் தாராளமாக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே சிறப்பாக செயல்படுறதுனால இன்னைக்கு திருமண வாழ்க்கையை உங்களுக்கு அழகாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, குடும்ப வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதுக்காக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. கொஞ்சம் குடும்பத்தோட அனுசரிச்சு போங்க. சூப்பரான கலகலப்பான நல்ல சூழ்நிலை இப்பொழுது குடும்பத்தில் உங்களுக்கு அமைத்துக் கொள்ள முடியும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை கூட மாலை நேரத்தை அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு அலுவலக பணிகளை வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை துணையோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொண்டால் இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக அழகாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பெண்டிங்கான ஒர்க் எல்லாமே முடியும். நினைத்த காரியங்களை நீங்கள் முடிக்கக்கூடிய அளவுக்கு மனத்திலே உண்டாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எதிரிகள் தொல்லையும் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யோகமான ஒரு நாள். திருமண வாய்ப்புகள் கைகூடும் அற்புதமான சிறந்த நாள்ங்க. உங்க கை ஓங்குங்க. பாராட்டு புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று மஞ்சள் நிறம், இன்னொன்று குங்குமப்பூ கலர். குங்குமப்பூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும், மஞ்சள் நிறமும் அமையும். மேலும் நான் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 8, 8ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகக்கூடிய நல்ல நாள் சொல்லலாங்க. மேலும் ரொம்ப நாளாக முடியாத சில காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். இன்னைக்கு பெண்டிங் வேலை எல்லாமே உங்களால் முடிக்க முடியுங்க. இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியும். அனுசம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன ஆதரவு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், உங்களுக்கு எதிராக பேசினவங்க எல்லாமே இப்போ உங்களுக்கு மனசு மாதிரி ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ஆனால் தகுந்த ஆலோசனைகள் படி நீங்கள் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது நல்லதுங்க. எனவே புதிய முயற்சிகள் மூலமாக நல்ல மகிழ்ச்சிகள் உண்டுங்க. ஆதரவு பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இப்பொழுது குடும்பத்தில் நல்ல கலகலப்பான சூழல் இருக்கிறதுனால குடும்பத்தோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண நீங்கள் நேர மேலாண்மையுடன் செயல்பட்டு வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வர்றது நல்லதுங்க. மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு கலகலப்பான நல்ல சூழ்நிலை இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள், வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.